இந்த காட்சியை பாருங்கள்.
அவர் அனுப்பிச்சு ரெண்டு 5 ரூபா நோட்டுக்கு
ஒரு ரெண்டு 5 ரூபாய் நோட்டுக்கு 42 லட்சம்.
42 லட்சம். ஒரு இந்திக்காரன் 40 லட்ச ரூபா கேட்டிருக்கான் வேற கம்பெனி.
ஓகே.
அவன் 750 ரூபா கட்டுங்க, நான் 42 லட்ச ரூபா தரேன் அப்படின்னு அவன் சொல்லியிருக்கான்.
ஓகே.
நான் 500 ரூபா கட்டுங்க, உங்களுக்கு 7 லட்ச ரூபா தரேன்னு சொல்றேன்.
ஓ, டிராக்டர் போட்டோ இருக்கணும்.
ஆமா ஆமா, அந்த பிக்சர் இருக்கணும், அந்த போட்டோவை அனுப்புங்க, பார்க்கலாம்.
ஓகே.
நோட் கிளியாம இருக்கணும், பேனால எழுதாம இருக்கணும். ஸோ அந்த மாதிரி.
பல ஆண்டுகளாக நடந்துக்கிட்டு இருக்கு இந்த திருட்டு வேலை. அதாவது பழைய நோட்டுகளுக்கு நான் புது நோட்டு தாரேன், பல லட்சம் தாரேன்னு சொல்லிட்டு ஏமாத்துகிற வேலை. நானே ஏமாறுற சூழல் வந்துச்சு ஒரு நாளத்தில். நானே எவ்வளவு நான் சொல்லியிருக்கேன், நான் விழிப்புணர்வோடு இருப்பேன். நானே ஒரு காலத்தில் ஏமாறுற சூழ்நிலை வந்துச்சு, ஜஸ்ட்டு மிஸ்ஸிங், ஏமாந்துருப்பேன். என்னையவே ஆசை வார்த்தை கட்டிட்டாங்க. ஒன்றும் கிடையாதுங்க. சின்ன ஒரு உதாரணம். அதாவது நான் வந்து இந்த மாதிரி யூடியூப்பில் வந்து பழைய நோட்டுகளுக்கு அதிகமான பணம் தராங்கன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நான் வந்து யூடியூப்பில் போய் பார்த்தேன். யூடியூப்பில் பார்க்கும் பொழுது அவங்கள ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் நான் போட்டேன். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து பழைய காலத்தில் வந்து 5 பைசா 10 பைசாலாம் இருந்துச்சு. சரி, பழைய நோட்டெலாம் என்கிட்ட இருக்குது, தேவைப்படுபவர்கள் என்னிடம் தொடர்பு கொள்ளவும்னு சொல்லிட்டு நான் ஒரு கமெண்ட் போட்டேன் இதில் யூடியூப்பில். அதை பார்த்துட்டு எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணான், எனக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணோன்னே நானும் வாட்ஸ்அப் நம்பர்லாம் தந்தான். நானும் வாட்ஸ்அப்பில் வந்து என்னுடைய அந்த 5 பைசா 10 பைசாலாம் ஃபோட்டோலாம் அனுப்பிவிட்டேன். அனுப்பி விட்டுட்டு அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தன் வந்து அவன் கேட்டது ஒரு காயின்ஸ், இந்த காயின்ஸ் வேணும், இந்த காயின்ஸ் இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு வந்து 5 லட்சம் தரேன் அப்படின்னு சொன்னான். எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு, 5 லட்சமா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இன்னொரு நம்பர்லேருந்து எனக்கு வந்துச்சு மெசேஜ், உங்கள்கிட்ட வந்து பழைய காயின்ஸ்லாம் இருக்குன்னு சொன்னீங்களாம்ல? ஆமாம் இருக்குன்னு சொன்னேன், எனக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த பணங்கள்லாம் அனுப்பி விட்டேங்க. அனுப்பிவிட்டுட்டு எங்கள்கிட்ட அவன் என்ன சொல்கிறான், உங்களுக்கு ஏதாவது பழைய காயின்ஸ் தேவைப்பட்டால் சொல்லுங்கள், நான் தாரேன் அப்படின்னு சொன்னான். ஆமாம், இவன் ஒருத்தன் ஒரு காயின்ஸ் ஒன்று எனக்கு கேட்டானே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எனக்கு இந்த மாதிரி காயின்ஸ் தேவைப்படுது, உங்கள்ட்ட இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் இவனுக்கு ஃபோட்டோ அனுப்பிவிட்டேங்க. உடனே அவன் அங்கேருந்து எனக்கு மெசேஜ் பண்ணுறான், ஆமாம் என்கிட்ட இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. இருக்கா? எனக்கு என்னென்னா இவன் 5 லட்சம் தரேன்னு சொன்னான். எனக்கு ஆசையாயிருச்சு, இருக்குன்னு சொன்னானே அப்படின்னு சொல்லிட்டு. சரி அப்போ வந்து எனக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நான் அவனுக்கு அனுப்பிவிட்டேன். நீங்கள் எவ்வளோ தருவீங்கன்னு கேட்டதுக்கு அவன் என்ன சொன்னான், எனக்கு வந்து 2 லட்சம் தர போதும் அப்படின்னு சொன்னான். 2 லட்சமா இதுக்கா? ஆமாங்க, நான் அடுத்த ஆள் வாங்கி தரேன்னு அப்படின்னு சொன்னோன்னா, இதெல்லாம் ரொம்ப ரேர் பீஸ், கிடைக்காது அப்படின்னு சொன்னான். ஓகே, நானும் பார்த்தீங்கன்னா இவன் எனக்கு 5 லட்சம் தரேன்னு சொன்னான், இவன் எனக்கு 2 லட்சம் தந்தா போதும்னு சொல்கிறான். எனக்குன்னா கற்பனைகள் அந்த சமயத்தில் வந்து கொரோனா டைம் நடந்தது தான் இந்த விஷயம். இது என்ன இங்கேருந்து தூக்கி மாற்றி விடுறது நம்ம 3 லட்சம் கிடைக்குமே அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணேன். உடனே அவன் என்ன சொன்னான், நான் உடனே எனக்கு அனுப்பிவிட்டேன் இவன்கிட்ட, எனக்கு இருக்குது, என்கிட்ட இருக்குது இந்த காயின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவன் என்ன சொன்னான் தெரியுமா, எனக்கு இன்னைக்குள்ள நியூஸ் பேப்பரில் மேலே வச்சு எனக்கு ஒரு ஃபோட்டோ வேணும் அப்படின்னு சொன்ன உடனே நான் இவன்கிட்ட தொடர்பு கொள்கிறேன். யார்? எனக்கு இன்றைக்கி உள்ள நியூஸ் பேப்பரில் வச்சு எனக்கு ஃபோட்டோ அனுப்பிவிடுன்னு சொல்லிட்டு. உடனே என்ன செஞ்சான், அவனும் இன்றைக்கி உள்ள பேப்பரில் வச்சு ஒரு ஃபோட்டோ எனக்கு அனுப்பிவிட்டான். இதை தூக்கி நான் இவனுக்கு அனுப்பிவிட்டேன். அதாவது எப்படி தெரியுமா, லாஸ்ட்டு ஒரு ஃபைனலில் சொல்கிறேன் பாருங்கள். அனுப்பிவிட்ட உடனே அவன் என்ன சொன்னான், சரி நான் வந்து இது ஒரிஜினலாக டூப்ளிகேட்டான்னு சொல்லிட்டு நான் வந்து செக் பண்ணணும், அதுக்கு வந்து எங்கள் ஆராய்ச்சியாளர்கள்லாம் இருக்காங்க, அவங்கள்ட்ட கொடுத்து இந்த ஃபோட்டோவை கொடுத்து நான் வந்து செக் பண்ணுறேன்னா. உடனே ஆராய்ச்சியாளர்கள்லாம் செக் பண்ணால் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் இது உண்மையான காயின்ஸ் தான், எனக்கு வேணும், உடனே வேணும், பணம் ரெடியாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கூகுளில் வந்து இருக்கு பார்த்தீங்களா, பணம் கட்டுக்கலாம், அதை எனக்கு ஒரு ஃபோட்டோ அனுப்பிடுறான், பணம்லாம் ரெடியாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போவும் எனக்கு சின்ன சின்ன டவுட்டுகள் வந்துச்சு. சரி கூகுள்லேருந்து எடுத்து அனுப்பியிருப்பான்னு டவுட் வந்துச்சு. ஆனால் பணம் கிடைச்சிரும், சரி தந்துருவாங்களோ அப்படின்னு நினச்சேன் நான் வந்து. சரி நம்ம மாற்றி விட்றதானே, காயின்ஸை வாங்கி மாற்றி விடுறது 3 லட்சம் நமக்கு கிடைக்க போகுது அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு பல சிந்தனைகள். சரி அப்படின்னு சொல்லிட்டு உடனே இவனுக்கு நான் கால் பண்ணுறேன். ஆமாம் அது காயின்ஸ் வந்து எங்கே தருவீங்க, எங்கள் ஊருக்கு வரணும் நீங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, உங்கள் ஊரில் நான் வர முடியாது, நான் சென்னையில் இருக்கேன், நீ வந்து திருச்சியில் வந்து வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்கிறான். நான் இருக்கிறது, நான் வந்து ராமநாதபுரம், அவன் கேட்குறது திருச்சிக்கு. உடனே நான் இவனுக்கு கால் பண்ணுறேன், திருச்சியில் தான் இருக்குது, திருச்சியில் இருக்குது, நீ திருச்சி வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் திருச்சியிலாம் வர முடியாது, எனக்கு வந்து சென்னையில் வந்து தான் அப்படின்னு சொல்கிறான். யார்? இவன். இவன் என்ன சொல்கிறான், திருச்சிக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறான். நான் என்ன சொன்னேன், ராம்நாட்டுக்கு வான்னு சொன்னேன். கடைசியில் என்ன சொன்னேன் தெரியுமா, ராம்நாட்டுலாம் வர முடியாது, நீ என் இடத்துக்கு வந்தீங்கன்னா உனக்கு தருவேன். இப்போ ஆள் ரேராக இருக்குது, ஆள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, என்ன சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. நானும் பல சிந்தனைகள் எனக்கு ஓடுது, என்னடா திருச்சிக்கு வர சொல்கிறான், ஏன் ஏமாத்திடுவானோ அப்படி இப்படின்னு பல சிந்தனைகள். அவன் என்ன உறுதியாக ரெடியாக இருக்குது, கையில் பணத்தை கொடுத்த உடனே இங்கிட்டு இருந்து 5 லட்சம், இங்கிட்டு 2 லட்சம் கொடுத்துட்டு 3 லட்சம் வாங்கிட்டு வந்துடலாம், அந்த மாதிரி சிந்தனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. சரி இவன்ட்ட சொல்கிறேன், நீ திருச்சிக்கு வந்துடுறியான்னு கேட்குறேன். ஆ சரி நான் திருச்சிக்கு வந்துடுறேன், நீ திருச்சிக்கு வா அப்படின்னு சொல்கிறான். அப்போ பல சிந்தனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு எனக்கு. சரி நம்ம திருச்சிக்கு போயிடுவோம், திருச்சிக்கு போயிட்டு காயின்ஸ் அவன்கிட்ட வாங்குற காயின்ஸை இவன்கிட்ட கொடுத்தா போதும், இவன்ட்ட 2 லட்சம், இவன் 5 லட்சம் வாங்கி 2 லட்சம் அவனுக்கு போக மீன் 3 லட்சம் எடுத்து வந்துடலாம் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது தான் ஒரு சிந்தனை வந்துச்சு. ஒரு வேளை காயின்ஸை வச்சுக்கிட்டு காசு தராமல் அடித்து விரட்டிட்டாங்கன்னா ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு எனக்கு உங்கள் சங்காத்தமே வேணாமடா அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டாங்க. 2 பேருமே லாஸ்ட்டில் ஒன்று தாங்க. பின்னாடி தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பான முறையில் எனக்கு வந்து 2 லட்சம் லாஸ் ஆகிருக்கும். ஆனால் நான் கொடுக்குறதுக்கு தயாராகிட்டேன், கடமெல்லாம் வாங்கி கொடுக்குறதுக்கு தயாராகிட்டேன். அந்த மாதிரி என்னையவே வந்து பிரெயின் வாஷ் பண்ணிட்டாங்க. இப்படி தான் உலகத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. இது ஒரு உதாரணம் தான். இது எனக்கு ஆரம்பத்தில் நடந்துச்சு. அதில் இருந்து பழைய காயின்ஸ்னாவே எவன் சொல்கிறானோ அவனை செருப்பால் அடிப்பேன் நான் வந்து. இப்படி பொய் சொல்லி அலையிறவனும் செருப்பால் அடிக்கணும். அதனால் தயவு செய்து பழைய நோட்டுக்கெல்லாம் பணம் அதிகமாக தரேன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, யாரும் நம்பாதீங்க. ஏன்னா மிகவும் மோசமான உலகம் இது. இது ஒரு உதாரணம் தான், எனக்கு நடந்ததுங்க, உண்மையிலே நடந்தது அது. பார்த்து இருந்துக்கங்க.
ஹலோ.
சார் சொல்லுங்க சார்.
சார், நான் என்னோட பேர் நவீன்.
ஓகே.
சார், இந்த ஃபேஸ்புக்லேருந்து நம்பர் எடுத்திருந்தேன்.
சொல்லுங்க சார்.
இந்த பழைய காயின் ரிலேட்டடாக சேல் பண்ணுறதா போட்டிருந்தாங்க.
உங்ககிட்ட இருந்துச்சுன்னா ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க சார்.
இல்லை சார், ஆல்ரெடி ரெண்டு பேர் கேட்டாங்க. ஃபோட்டோ அனுப்புனதுக்கப்புறம் ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. நம்மள்ட்டேருந்து அமௌண்ட் கேட்குறாங்க. அது என்ன பே
இந்த வாழ்வு என்பது அந்த தெய்வம் தந்தது.